மலையாண்டி அவன் தாண்டி சிவனாண்டி மகனாண்டி வேலேந்தி திரிவாண்டி நமை காக்க வருவாண்டி. மலையாண்டி அவன் தாண்டி சிவன் தாண்டி மகனாண்டி வேலேந்தி திரிவாண்டி நமை காக்க வருவாண்டி. மலை மேல இருக்காண்டி அந்த பழனியாண்டி மலை மேல இருக்காண்டி அந்த பழனியாண்டி நற்பதம் வேண்டி அவன் பாதம் பணிவோண்டி நற்பதம் வேண்டி அவன் பாதம் பணிவோண்டி. மலையாண்டி அவன் தாண்டி சிவனாண்டி மகனாண்டி வேலேந்தி திரிவாண்டி நமை காக்க வருவாண்டி. மனத்தில் கவலையேண்டி நினைத்தாலே போதுண்டி மனதில் கவலையேண்டி நினைத்தாலே போதுண்டி. இரக்கம்தான் கொள்வாண்டி இறங்கி அவன் வருவாண்டி இரக்கம்தான் கொள்வாண்டி இறங்கி அவன் வருவாண்டி. மலையாண்டி அவன் தாண்டி சிவனாண்டி மகனாண்டி வேலேந்தி திரிவாண்டி நமை காக்க வருவாண்டி. வேலேந்தி திரிவாண்டி நமை காக்க வருவாண்டி. மலையாண்டி அவன் தாண்டி சிவனாண்டி மகனாண்டி வேலேந்தி திரிவாண்டி நமை காக்க வருவாண்டி. Kalpatharu Natarajan அவர்களுடைய உடல்நலம் சிறக்க முருகன் பழனியாண்டவன் அருள் புரிவான் என அருள்முருக தரும் முருகனையே வேண்டுகிறேன் வேண்டுகிறேன்.